ஆளுநர் தான் இழிவுபடுத்துற. தமிழ் மொழியையும் தமிழ்நாட்டு மக்களையும் நீங்க வஞ்சிக்கிறீங்க. நீங்க எங்கிருந்து நாக்பூர் கூடாரத்துல இருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஃபாலோ அப் இருக்கும். இங்க வந்தோன்னே நீங்க என்ன சார், என்ன என்ன இவங்கெல்லாம் எனக்கு புரியவே இல்லைங்க. சனாதனம் தான் மிக சிறந்தது, நோயெல்லாம் வந்து ஏற்படாதது காரணமே சனாதனம் தான். சனாதனம்னா என்ன சார்? ஃபர்ஸ்ட் அதை யாராச்சும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்களா? சரியா? யாரு கொடுத்த கோட்பாடு ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அது எப்ப உருவாச்சு, அதை யார் உருவாக்கணும், அது எப்படி மக்கள் கிட்ட புழக்கத்துக்கு வந்துச்சு, உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா இப்படி எல்லாம் பிரிக்க முடியும்? நீங்க எப்படி எங்களை பார்த்து பஞ்சமர் பார்ப்பனர் சூத்திரன் நீங்க எப்படி சொல்லுவீங்க? இது ஏதாச்சும் தீசிஸ் நீங்க ப்ரொசீட் பண்ணிருக்கீங்களா? இல்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இல்ல கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில இதை பத்தின தீசிஸ் ரெடி பண்ணி இதெல்லாம் ஓகே பண்ணி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சயின்டிபிக்லி இது ப்ரூவ்டா சார்? இல்ல நாக்பூர்ல இல்ல RSS கூடாரத்துல மட்டும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா ஓகே நாங்க எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் பாரதத்தையும் சனாதனமும் ஒண்ணு, அது ரெண்டையும் அழிக்க முடியாது சார். உங்க பாரதம் வேற, எங்களுடைய நாடு இந்தியா, இங்க வந்து மதச்சார்பற்ற நாடு. சங்கி கூட்டத்துக்கிட்ட சிக்க மாட்டோங்கிறதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மையா இருக்கு. சொன்னா இந்த கட்டமைப்பை யார் நினைச்சாலும் சொல்றீங்களே, உங்க ஒவ்வொரு தலைவர் யாராச்சும் இருந்தா சொன்னீங்க செங்கல் டச்சு கூடி பண்ணி பார்க்க முடியாது. அனைவருக்கும் வணக்கங்க. தமிழ்நாட்டுல அடுத்தடுத்து நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எவ்வளவு பண்ணாலும், அதான் எங்க அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன விஷயம்தான் திரும்பவும் நம்ம சொல்லுவோமே, ஆட்டுக்கு எதுக்கு தாடி, நாட்டுக்கு எதுக்கு ஆளுநர் அப்படின்னு நாங்க நிறைய டைம் கேட்கறது உண்டு. ஆனா இன்னைக்கு ஒரு சித்தாந்தம் எந்த அளவுக்கு ஒரு படித்த மாணாக்கர் மத்தியில போய் சேர்ந்திருக்கு, அதுவும் பாரதி சொன்ன புதுமை பெண் வந்து இன்னைக்கு பெரியார் கண்ட அந்த பெண்மைத்துவம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெண்ணின் மூலமாக இன்னைக்கு நிதர்சனமாயிருக்கு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த வந்து இங்க பதிவு செஞ்சே ஆகணும். நெல்லை மாவட்டத்துல அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த பட்டமளிப்பு விழா. பொதுவா அங்க இருந்த பட்டமளிப்பு விழால எப்படி நடக்கும் அப்படின்னா, அது ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபர்ஸ்டே துணைவேந்தர் வந்து அந்த பட்டத்தை கொடுத்துருவாங்க. அதை வந்து அப்புறம் அந்த பட்டமளிப்பு விழாவின் போது ஆளுநர் வருவாங்க. அவங்க கிட்ட யார் யாரெல்லாம் பட்டம் வாங்குறாங்களோ, இளங்கலை, முதுநிலை, அப்புறம் டாக்டர் பட்டம் இவங்க வாங்குறவங்க எல்லாம் கொடுத்து புகைப்படம் எடுத்துக்கணும். அது வந்து ஒரு விஷயம். அன்னைக்கே அதுல கிட்டத்தட்ட 650 பேர் வந்து வாங்குறதுக்காக அந்த மாணாக்கர்கள்லாம் நின்றுட்டு இருக்கும் போது அந்த ஜீன் ஜோசப் அப்படிங்கிற அந்த பெண்மணி ரொம்ப தைரியமா வேணாம் நான் உங்ககிட்டயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணைவேந்தர் கிட்ட போய் கொடுத்து அந்த பட்டம் பெற்ற போது, இது வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க இது இழிவுபடுத்தின மாதிரி இருக்கு, ஆளுநரை வந்து இவங்க வந்து அவமானப்படுத்தின மாதிரி இருக்கு. சரி, இது இழிவுபடுத்தணும் அவமானப்படுத்தணுங்கிற விஷயம் எல்லாம் கிடையாது. இது ரொம்ப தெளிவா நம்ம புரிஞ்சுக்கலாம். எதுக்கு இன்னொருத்தரை அசிங்கப்படுத்தி அதில் நம்ம சந்தோஷப்படுற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய யாருக்கும் இருக்கிறதா இல்ல, அதுவும் படிச்ச அவங்களுக்கு இருக்கணும்ன்ற எண்ணம் இல்ல. ஆனா அந்த பெண் சொன்ன அந்த விளக்கம் வந்து ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அவங்க சொன்ன விஷயம் அவங்கதான், அதாவது ஆளுநர் தான் இழிவுபடுத்துற தமிழ் மொழியையும் தமிழ்நாட்டு மக்களையும் நீங்க வஞ்சிக்கிறீங்க, அதனால உங்க கையில இருந்து நான் பட்டம் வாங்குறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால நான் அவங்க கிட்ட, அதாவது உங்ககிட்ட வாங்குறத காட்டிலும் நான் துணைவேந்தர்கிட்டயே வாங்கிக்கிறேன்னு சொன்ன அந்த விஷயம் ரொம்ப வரவேற்கத்தக்கதா தான் இருந்துச்சு. ஏன்னு சொல்லுங்க, இது உண்மைதானே, இது நடக்கிறது நிதர்சனமான ஒரு உண்மைதானே. இன்னைக்கு ஜீன் ஜோசப் அவர்கள் செஞ்ச விஷயத்த எல்லாருமே வந்து ரொம்ப பயங்கரமா பேசி இவங்க வந்து பின்புலம் ஏதோ இருக்கு, அரசியல் பின்புலம் இருக்கு, இவங்க யாரோ ஒருத்தன் சொல்லிதான் இந்த விஷயத்த செஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணு தெளிவா சொல்றாங்க, நான் வந்து ஒரு ஆராய்ச்சி சார்ந்த முனிவர் பட்டத்தை நான் பெற போறேன், அதுவும் மனிதவள மேம்பாட்டுத்துறையில வாங்குறேன். ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு மேனேஜரா ஒரு மேலாளரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெளிவான அறிவு இருக்கு, நான் சுயமா சிந்திச்சுதான் இந்த விஷயத்த வரேன். அப்கோர்ஸ் அவங்க சொல்ற விஷயம் சரியாதான் இருந்துச்சு. எனக்கு ஒரு அரசியல் ஒரு விஷயம் பிடிக்கும், எனக்கு ஒரு சித்தாந்தம் பிடிக்கும், அந்த சித்தாந்தத்தின் வழியாதான் நான் வந்திருக்கேன். அப்படிங்கும் போது என்னுடைய நாட்டையோ என்னுடைய மொழியையோ யார் ஒருத்தர் குறைச்சலா எடை போட்டாலோ அதை இழிவுபடுத்தணும்னு நினைச்சாலும் அவர் கையில இருந்து எனக்கு இந்த பட்டம் பெறணும்ன்றது எனக்கு தோணல. Because this is my rights. ஏன்னா இது என்னோட டிகிரி, இது என்னோட உரிமை, அதாவது my degree my right அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதுவும் ஃபார் my state அப்படிங்கிற மாதிரி அவங்க வித்ஸ்டாண்ட் பண்ண விஷயம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை இதே நேரத்துல பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் வந்து பண்ணது, ஆளுநர் அவமதிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசினாலும் ஆளுநரும் அங்க வந்து பெருசா ஒன்னும் சொல்லலையா, it's okay it's okay பரவாயில்ல அப்படின்ற சொன்ன மாதிரிதான் அங்க இருந்த எல்லாருமே எல்லா தரப்பு விஷயமும் வந்துச்சு. ஆனா ஒரு விஷயம், இதே மாதிரி ஆளுநர் செஞ்சாரா இல்லையாங்கிறதையும் நம்ம பிளாஷ்பேக் போய் பார்க்கணும்ல. 2023 நவம்பர் மாசம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல நடந்த பட்டமளிப்பு விழா, அங்க இருந்த அந்த குழு, சென் குழு எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. என்னன்னா, சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்த இடதுசாரி கருத்துக்கள் மிக்க ஒரு பெரும் தலைவரான என் சங்கரன் ஐயா அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழு தீர்மானம் பண்ணி அதை ஓகே பண்ணிட்டாங்க. இது வந்து ஓகே பண்ணாலும் கவர்னருடைய ஒப்புதல் வேணும். ஆனா அந்த டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படிங்கறது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடியவர், அதை தாண்டி இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கான இவங்க சொல்லக்கூடிய அந்த சிந்தனை இல்ல, நம்ம திராவிட சித்தாந்தம், இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருமான இருக்கக்கூடிய ஒரு ரைட்ஸ், ஒரு ஃப்ரீடம், அவங்களுடைய பிறப்புரிமை, அவங்கவுங்க சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றது அப்படிங்கிற மாதிரி அதை இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு தலைவர் அந்த சங்கரன் ஐயா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய டாக்டர் பட்டத்துக்கு ஒப்புதல் தரவே இல்லை ஆளுநர் அவர்கள். அதனால அன்னைக்கு அங்க பட்டம் வாங்க இருந்த கிட்டத்தட்ட ஒரு அந்த சென் குழு உறுப்பினர் 15 பேரும், அதை தாண்டி முனைவர் பட்டம் பெற இருந்த 2 பேராசிரியர்களும் அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சாங்க. என்னால வர முடியாது, நாங்க வாங்க மாட்டோம். அன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்தவர் அவரும் வந்து புறக்கணிக்கிறாரு அந்த நிகழ்வை. ஒரு நிமிஷம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த 2 பேராசிரியர் பாபு சுரேஷ்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க சொன்னாங்க, இது வந்து ஆளுநர் அவர் செஞ்சது அவருடைய ஜனநாயகத்தினுடைய மாண்பையும் பண்பையும் குறைக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நாங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு தலைவர், நாங்க பார்த்த ஒரு மனிதர், உண்மையான சுதந்திரத்துக்காகவும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் போராடிய ஒரு மனிதர் திரு என் சங்கரன் ஐயா அவர்கள், அவருக்கு டாக்டர் பத்திரம் கொடுக்கணும்னு நாங்க முடிவு செஞ்சும் ஆளுநர் ஒப்புதல் தராம மறுக்கிறார். காரணம் அவர் இடதுசாரி சிந்தனையாளர் அப்படிங்கறதுனால. ஏன்னா உங்க சனாதனத்தை நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கறதுனால. இதெல்லாம் எப்படிங்க அன்னைக்கு அவங்க புறக்கணிச்ச போது அவங்கள பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி எல்லாம் தொடங்கிருச்சு, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துருச்சு. ஆனா ஆளுநர் அப்ப வரைக்குமே ஒப்புதல் தரவே இல்லை. இது தவறு இல்லையா? இதை எப்படிங்க ஒத்துக்க முடியும்? நீங்க எங்கிருந்து நாக்பூர் கூடாரத்துல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஃபாலோ இருக்கும். இங்க வந்தோடனே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க, நாங்க சொல்றதா ஃபாலோ பண்ணா நீங்க ஒத்துப்பீங்களா? அது எப்படி உங்களோட சுதந்திரமோ? இங்க இருக்கிறவங்க எங்களுக்காக எங்க மக்களுக்காக என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய குழு உறுப்பினர்களா சேர்ந்து முடிவு பண்ண ஒரு மனிதருக்கு நீங்க ஒப்புதல் தரமாட்டேன்னு சொல்ற அளவுக்கு ஆளுநருக்கு என்ன இருக்கு? ஆளுநர் என்ன இந்த ஊர்ல உட்கார்ந்து பாத்திருக்காரா? அவர் என்னென்ன வேலை செஞ்சிருக்காரு? அவருக்கு கொடுக்க கூடாதுன்னு அவர் நினைச்சிருக்காரு. ஒப்புதல் தரலைன்னா என்ன அர்த்தம்? தரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரோட மைண்ட் செட். அப்ப தரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் என்ன காரணம் சொல்லுவாருங்க? ஏங்க உங்களுக்கு என்னங்க தெரியும் அவங்கள பத்தி? நாங்க இங்க இருக்கிற மக்கள், நாங்க பலன் அடைஞ்சிருக்கோம், இவங்களுக்கு கொடுத்தா அது கௌரவமா இருக்கும், அந்த மனிதர் நல்ல ஒரு செயல்பாட்டை செஞ்சிருக்கிறாரு, நல்ல செயல்பாட்டாளர் அப்படிங்கிறதுக்காக சங்கரன் ஐயா அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு சொன்னா அது சரின்னு ஆளுநர் சொல்ல வேண்டியதானே. அதை கொடுக்க மாட்டேன்னு முடக்கடி பண்ணா அப்போ அன்னைக்கு இவங்க எல்லாருமே அந்த பட்டமளிப்பு விழாக்கு போகாதனால, அதாவது அந்த உறுப்பினர் 15 பேரும் 2 பேராசிரியரும் போகாதனால அது ஒரு பெரிய விஷயமா பேசப்படல. ஆனா இன்னைக்கு இந்த பெண் செஞ்சது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அங்க நேரடியா ஸ்டேஜ்லயே நின்னு நான் இன்னைக்கு உங்ககிட்ட வாங்குறதை காட்டிலும் எங்களுடைய துணைவேந்தர்கிட்டயே நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த மரியாதை நிமித்தமா செஞ்ச ஒரு விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்குன்னா, முற்பகல் செய்ய பிற்பகல் விளையும் சார். அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது தமிழ்நாடு, இது ஒண்ணு பீகாரோ மகாராஷ்டிராவோ இல்ல குஜராத்தோ இல்ல யூபியோ கிடையாது. இங்க இருக்கிற மக்களுக்கு அரசியல் தெளிவு அறிவு இருக்கு. அதை தாண்டி எந்த சித்தாந்தம் எங்களை வளர்ச்சு யாருனால நாங்க இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கோம், இந்த பட்டமே நாங்க யாருனால வாங்குறோம், பெண்கள் இன்னைக்கு முன்னுரிமையோட வெளியே வரோம் அப்படின்னு சொன்னா அது யாருனால அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரொம்ப தெளிவா தெரியும். நீங்க யாருங்க திடீர்னு வந்து? அதை தாண்டி அதாவது எவ்வளவு புரண்டாலும் மீசல மண்ணோட்ல அப்படிங்கிற மாதிரியே ஒரு குரூப் இருக்கும்ல, அதுல லிஸ்ட்ல வந்து மேதகு ஆளுநர் அவரும் இருந்தாலும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு பாத்தீங்களா? சரி நீங்க என்ன சார், என்ன என்ன இவங்கெல்லாம் எனக்கு புரியவே இல்லைங்க. இன்னும் வந்து சனாதனம் தான் மிக சிறந்தது, 1000 வருடத்துக்கு முன்னாடி நோயெல்லாம் ஏன் பரவல, அதாவது நோயெல்லாம் வந்து ஏற்படாதது காரணமே சனாதனம் தான். ஏங்க சனாதனத்துல ஏதாச்சும் டாக்டர் பத்தின சிலபஸ் டாக்டருக்கான எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் உள்ள இருந்துச்சா என்ன? எனக்கே புரியலைங்க. இப்போ சனாதனம்னா என்ன சார்? ஃபர்ஸ்ட் அதை யாராச்சும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்களா சரியா? தலையில பிறந்தவன், கழுத்துல பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன், கால்ல பிறந்தவன், அது கீழே பிறந்தவன் அப்படின்னு தானே சார் சொல்லியிருக்கீங்க. நீங்க மனுஷங்களை கிரைட்டீரியாவல்ல சார் பிரிச்சிருக்கீங்க. மனுஷ உடலுக்கும் நீங்க பிரிச்ச அந்த ஜாதி பாகுபாடுக்கு என்ன சார் சம்பந்தம்? இல்ல எனக்கு இன்னும் எத்தனை நாளுங்க இந்த ஒரே ஒரு டேக மட்டும் வச்சுட்டு அப்படியே இது பண்ணுவீங்க? இத பத்தி ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசிட்டு ஐயோ இவங்க சனாதன எதிர்ப்பாளர்கள், இவங்க ரொம்ப, யாருங்க அதை கண்டுபிடிச்சா? நீங்க சொன்ன அந்த கடவுள் வந்து எழுதுனாரா? நீங்க சொன்ன அந்த கடவுள் கொடுத்த கோட்பாடா அது? யாரு கொடுத்த கோட்பாடு? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அது எப்ப உருவாச்சு? அது யார் உருவாக்குனா? அது எப்படி மக்கள் கிட்ட புழக்கத்துக்கு வந்துச்சு? யார் அதை பத்தின பரப்புரையை மேற்கொண்டா? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா இப்படி எல்லாம் பிரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்படி நீங்க சொல்ல? நீங்க எப்படி எங்களை பார்த்து பஞ்சமர், பார்ப்பனர், சூத்திரன் நீங்க எப்படி சொல்லுவீங்க? உங்களுக்கு அது எப்படி அந்த ஆஸ்பெக்ட் உங்களால எப்படி முடியும் அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்லணும்ல. அதை விட்டுட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடி சனாதனனாலதான் எந்த விதமான நோய்களும் ஏற்படவில்லை அப்படின்னு சொன்னா இது ஏதாச்சும் தீசிஸ் நீங்க ப்ரொசீட் பண்ணிருக்கீங்களா? இல்ல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இல்ல கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில இதை பத்தின தீசிஸ் ரெடி பண்ணி இதெல்லாம் ஓகே பண்ணி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சயின்டிபிக்லி இது ப்ரூவ்டா சார்? ஏன்னா எதுக்கா இருந்தாலும் நீங்க ஆதாரம் கேட்பீங்களா? அப்பேற்பட்ட குரூப் தானே உங்க குரூப். சயின்டிபிக்லி நீங்க ப்ரூவ்டா? இல்ல நாக்பூர்ல இல்ல RSS கூடாரத்துல மட்டும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா ஓகே நாங்க எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும்? இல்ல ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். மனுஷன் எப்படி வந்து வாழணும், எப்படி வந்து ஒரு மனித மாண்போடு நடந்துக்கணும், அதை தாண்டி எல்லா மனுஷனும் சமந்தாயா இந்த மண்ணுல பிறக்கிறவன் எல்லாத்துக்கும் அவனு வாழ்றதுக்கான உரிமை இருக்குன்னு சொல்றது உங்களுக்கு வந்து கஷ்டமா தெரியுதா? ஏன் உங்களுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு திரும்ப இந்த கோட்பாடை கொண்டு வரீங்களா? அப்புறம் பாரதத்தையும் சனாதனமும் ஒண்ணு, அது ரெண்டையும் அழிக்க முடியாது சார். உங்க பாரதம் வேற, எங்களுடைய நாடு இந்தியா. இங்க வந்து மதச்சார்பற்ற நாடு, இங்க அனைத்து சமூகமும் பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லா மொழியும் பேசுவோம். இன்னைக்கு எங்களுக்கு மக்கள் தான் நீங்க எஜமானர்கள், மக்களுக்காக தான் அரசியல் சட்டத்திட்டமே, அரசியல் அமைப்பே. அப்போ மக்கள் சொல்றதுதான் எல்லாமே, எல்லா மக்களும் சமம் அப்படிங்கிறது தான் இந்தியா. அதை நீங்க மாத்தணும்னு ஏன் நினைக்கிறீங்க? இதனாலதானே கனிமொழி கருணாநிதி அவர்கள் அயல் நாட்டுக்கு போகும்போது கூட சொன்னாங்க, உங்களுடைய நாட்டினுடைய மொழி எது, இந்தியாவினுடைய மொழி எதுன்னு கேட்கும்போது யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அதுதான் சார், அதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான விஷயம். இது எப்படி நீங்க வந்து பாரதம் அப்படின்னு சொல்லி உள்ளடக்குறீங்க? இதெல்லாம் புரியல. இதெல்லாம் நீங்க வைக்கிற ஒரு பேட்ச் ஒர்க். இந்த பேட்ச் ஒர்க்குக்கெல்லாம் நாங்க ஒருபோதும் சிக்க மாட்டோம். இதெல்லாம் சிக்கவே சிக்காது. சங்கி கூட்டத்துக்கிட்ட சிக்க மாட்டோங்கிறதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மையா இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, இதை தாண்டி இதனாலதான் பெண்களுக்கான இங்க வந்து என்ன பாதுகாப்பு இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரு சார் சொன்னா இன்னைக்கு உங்களை வந்து உங்களை தாண்டி உங்ககிட்ட வாங்குறதை விட எங்களுடைய நாட்டு துணைவேந்தர்கிட்டயே நாங்க வாங்கிக்கிறேன்னு சொன்னவங்க ஒரு பெண். ஏன் நான் திரும்ப அதை சொல்றேன்னா அவங்களுக்கு தெளிவு இருக்கு. இப்பவும் சொல்றோம், உங்களை அவமானப்படுத்துறதுக்காக எல்லாம் யாரும் இங்க செய்யல. ஆனா நீங்க செய்யற தவற இது தவறுதான் சுட்டி காமிக்கக்கூடிய தைரியமும் இந்த தெம்பும் திராணியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களுக்கும் அதை தாண்டி பெண்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அறிவிலையும் படிப்பிலையும் அதை தாண்டி மனித மாண்புல சிறந்தவர்களா இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பெண்களை முன்னிலைப்படுத்தி வந்தது எந்த டவுட்டும் கிடையாது, திராவிட சித்தாந்தம் தான். அதுக்கு முன்னுரிமை கொடுத்து வளர்ந்தது தந்தை பெரியார் போட்ட அந்த புள்ளி, அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், அதை தாண்டி இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்க இன்னைக்கு உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இந்த கட்டமைப்பை யார் நினைச்சாலும் சொல்றீங்களே, உங்க ஒவ்வொரு தலைவர் யாராச்சும் இருந்தா சொன்னீங்க செங்கல் டச்சு கூடி பண்ணி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. பயப்படவே வேணாம். உங்களுடைய கூடாரத்தை அழிக்கிறதுக்கான ஆயுதம் என்னன்னு வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்ல தமிழ்நாட்டு மக்கள் காமிக்கணும் சார். நன்றி.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.